Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய பெரிதான கிருபையினால் இந்த வாரத்தை நாம் ஜெயத்தோடு ஆரம்பித்து இந்த கடைசி நாளிலும் நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆயத்தமாவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளும் தேவனுடைய கிருபையினால் உங்களுக்கு ஜெயமுள்ள நாளாய் மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் பதினாறு பதினேழு வசனங்கள். Psalms seventy three verses sixteen and seventeen. இதை அறியும்படிக்கு யோசித்து பார்த்தேன். நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணருமளவும் அது என் பார்வைக்கு விசனமாய் இருந்தது. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, பரிசுத்த ஸ்தலத்துக்குள் தேவனுடைய பிரியத்தின்படி பிரவேசித்து தேவன் அருளும் உன்னத வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்த ஸ்தலத்துக்குள் தேவனுடைய பிரியத்தின்படி பிரவேசித்து தேவன் அருளும் வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. ஆண்டவருடைய சந்நிதி ஒரு விலையேற பெற்ற விசேஷமான ஒரு இடம். இதிலே நாம் வந்து போவது கர்த்தர் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம். இந்த உலகத்திலே எல்லாமே வெளியரங்கமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, கண்களால் காணக்கூடியது. ஆனால் தேவனுடைய சபை இருக்கிறது அல்லவா, அது ஒரு ரகசியம். It's a mystery. இதை யார் அறிந்து கொள்வார்கள்? ஆசாபை போன்றவர்கள் அறிந்து கொள்ளுகிறார்கள். எழுபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே ஆசாபினுடைய ஏக்கத்தையும் ஆசாபினுடைய ஒரு அங்கலாய்ப்பையும் நாம் பார்க்கிறோம். இது ஒரு ஹியூமன் டெண்டன்சி. மனிதனுக்கு எப்போதுமே ஒப்பிட்டு பார்ப்பது வழக்கம்தான். நம்மிடத்தில் என்ன இருந்தாலும் அடுத்தவரோடு நாம் ஒப்பிட்டு பார்ப்பது அது மனித இயல்பு. ஆசாபு இப்பொழுது என்ன செய்கிறார்? துன்மார்க்கரை பார்த்து சில காரியங்களை ஒப்பிடுகிறார். அந்த ஒப்பீடு எதில் வருகிறது? அவன் நல்லா தானே இருக்கான், அவன் ஆண்டவரை தொழுது கொள்றதில்ல, அவன் ஜெபிக்கிறதில்ல, பாவ அறிக்கை செய்யறதில்ல, அவனை கர்த்தர் தண்டிக்கிறதும் இல்லை, அவன் செழித்து போகிறான், அவன் கைகளின் கிரியைகள் ஆசீர்வதிக்கப்படுது. இவ்வளவு இருந்தும் கர்த்தரை பற்றி அவன் அறியாமல் இருக்கிறான், ஆண்டவரை தேடாமல் இருக்கிறான். இதெல்லாம் அவனுக்கு சாதாரணமாக நடக்குது. ஒரு பச்சை மரம் தழைக்கிறது போல அவன் தழைத்து தழைத்து போகிறான்.
ஆனா நானோ நீதிமானோ அனுதினமும் வாதிக்கப்படுறேன், டெய்லி உபத்திரவப்படுறேன், டெய்லி கர்த்தர் என்னை சிட்சிக்கிறார். என்ன நான் பரிசுத்தத்துல கழுவுறேன், குற்றமில்லாமையில கழுவுறேன். இதன் மத்தியிலும் அவனை கம்பேர் பண்ணும்போது எனக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் கம்மி, குறைவு அப்படின்னு ஒரு அங்கலாய்ப்பு அவருக்குள்ள இருக்கு. அப்பதான் ஆண்டவர் இந்த பகுதியை ஆசாவுக்கு வெளிப்படுத்துறார். அதை தான் இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ரேமாவா தர்றார். இந்த ஆயத்த நாள்ல நீங்க ஓய்ந்திருந்து இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போனாதான் ஆண்டவர் உங்களை யாருன்னு காட்டுவார். நீங்க கர்த்தருடைய சபைக்கு ஆயத்தமாகும் போது ஆண்டவர்கிட்ட எப்போதும் கேளுங்க, ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நான் யார் என்பதை எனக்கு விளங்க பண்ணுங்க ஆண்டவர். ஏன்னா அநேகர் சபைக்குள்ள வரும்போது மற்றவங்களை குறித்தும் மற்ற காரியங்களை குறித்தும் அவங்க யோசிச்சுட்டே வருவாங்க. ஆனா நீங்க இன்னைக்கு எப்படி ஆயத்தப்படுத்துங்கன்னா, ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்கு வரப்போகிற நான் யார் என்பதை எனக்கு வெளிப்படுத்தும். அங்க ஆசாபுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துறார். எதை வெளிப்படுத்துறார் தெரியுமா? ஆசாபே நீ யார்? இப்பொழுது மனதுக்குள்ளே புழுங்கி கொண்டிருக்கிறாயே ஒரு மனிதனை குறித்து, அவன் யார்? அது ரெண்டும் வெளியில இருக்கும்போது தெரியாதுங்க. வெளியில இருக்கும்போது தெரியாது பிரதர், தெரியாது சிஸ்டர். ஆனா நீங்க ஒரு நல்ல ஆயத்தத்தோடு கர்த்தருடைய சமூகத்துல வரும்போது அந்த வேர்டு உங்களுக்கு வெளிப்படும். அந்த வார்த்தையை கர்த்தர் சபையில கொடுக்கிறார். அதான் அவன் சொல்றான், நான் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து இதை நான் கற்று உணரும் அளவும் அது என் பார்வைக்கு விசனமாயிருந்தது. கற்றுக்கொண்ட போதோ அது எனக்கு ஒரு நிச்சயத்தை கொடுத்தது. அந்த நிச்சயம் என்ன தெரியுமா? கர்த்தர் எனக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்கிறார். அது என்ன காரியம் தெரியுமா? அவர் எனக்கு ஆலோசனை தந்து, அவர் எனக்கு ஆலோசனை தந்து முடிவிலே மகிமையில் ஏற்றுக்கொள்ளுகிறார். இந்த காரியம் எனக்கு சபைக்கு வந்தாதான் புரியும். அருமையான சகோதரனே, அருமையான சகோதரியே, நீ சபைக்குள்ள வந்து அந்த பரிசுத்த ஸ்தலத்துல உண்மையா கர்த்தரோட கனெக்ட் ஆகும்போது கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்துறதையும், கர்த்தர் அனுதின வாழ்க்கையில உங்க நம்பிக்கையிலே உறுதிப்படுத்துறதையும், கர்த்தர் உங்களுடைய அன்பின் பிரயாசத்தை கனப்படுத்துறதையும் உங்க கண்களுக்கு முன்பதாக கொண்டு வந்து வெளிச்சம் போட்டு காட்டுவார். துன்மார்க்கன் சறுக்கலான இடத்தில் சடுதியில் அழிவதை நம்மால் ஜீரணிக்கவே முடியாது. இந்த ரகசியத்தை, இந்த வெளிப்பாட்டை கர்த்தர் பரிசுத்த ஸ்தலத்துக்கு உங்களை கொண்டு வந்து வைத்து உங்களுக்கு தருவார். ஆண்டவருக்கு சித்தமானால் நாளைய தினத்துல நம்ம கூடி வரும் பொழுதும் இப்படிப்பட்ட பல வெளிப்பாடுகளை, பல ரெவலேஷனை ஆண்டவர் உங்களுக்கு அந்த இடத்துல தருவார். அது உங்கள் இருதயத்தை தேற்றும். வெளியில உட்காந்து நம்ம மனிதரை பார்க்கும்போது, துன்மார்க்கனை பார்க்கும்போது நாம் தேற்றரவு அடைய முடியாது. தேவ சமூகத்தில் நாம் வந்து நிற்கும்போது மாத்திரமே, ஆண்டவரே என்னை நீர் இன்றும் ஜெயமாய் வைத்திருக்கிறீரே, குறைகள் அல்ல நீங்கள் என்னை நிறைவாய் வைத்திருக்கிறீர் என்ற அந்த ஒரு ஆழமான வெளிப்பாட்டுக்கு கர்த்தர் உங்களை உந்தி தள்ளுவார். கர்த்தருக்கு சித்தமானால் நாளைய தினத்தில் காலையில் ஐந்து ஏழு ஒன்பது மூன்று ஆராதனைகள் சபையில் உண்டு. நீங்கள் சென்னையில் இருப்பீங்கன்னா Kodambakkam த்துக்கு வாங்க. நீங்கள் தூரமாக இருப்பீங்கன்னா அங்கே அருகில் இருக்கிற ஆவிக்குரிய சபைக்கு செல்லுங்க. அந்த இடத்துல கர்த்தர் இந்த வெளிப்பாட்டை தரும்படியா, உங்களை குறிச்சதான வெளிப்பாடு, நான் யார், who am I, அந்த வெளிப்பாட்டுக்கு காத்துருங்க. கர்த்தர் அங்கே ரிவீல் பண்ணுவார், உங்கள் ஆசையை நிறைவேற்றுவார். அதற்கு இந்த நாளில் ஆயத்தமாகுங்க. மாலை ஆராதனையும் உண்டு, அதற்கும் வாருங்கள். ஆங்கில ஆராதனை மூன்றாவது சர்வீஸில் உண்டு. ஆங்கிலம் தெரிந்த நபர்களை அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். பிதாவே, இந்த நாளிலும் ஆயத்த நாளிலே எங்களோடு பேசப்பட்ட உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நாங்கள் யார் என்பதை, கிறிஸ்துவுக்குள் நாங்கள் யார் என்பதை உம்முடைய ஆலயத்தில் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். அதற்காக வாஞ்சையாய் ஆயத்தமாகிறோம். அந்த ஆலய பிரகாரங்களுக்காய் வாஞ்சிக்கிறோம். பரிசுத்த ஸ்தலத்துக்காய் வாஞ்சிக்கிறோம். அதற்குள் பிரவேசிக்க நாங்கள் வாஞ்சிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஆயத்தத்தை தந்து ஒருத்தர் கூட இந்த சபை கூடி வருதலை விடாமல் உறுதியாய் பற்றிக்கொள்ள உதவி செய்யுங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாருங்கள், ஆராதனையில் சந்திப்போம். ஆண்டவருடைய கிருபை உங்களை நடத்துவதாக. ஆமென்.